நல்ல சங்குடன் ஜெய கல்வி எங்கும் முழங்கிட இந்த சகலருக்கு முத்தி மோட்சம் தந்தார்கள். எங்கும் பரவெளியாயும் தங்கும் தாயா குணாளந்து இவர் எங்கும் பரவெளியாயும் தங்கும் தாயா குணாளந்து மங்கை பார்வதிக்கு பாகம் அளித்தநாதன் இவர் பாகம் அளித்தநாதன் சாம்ப சிவனனும் பாம்பனி ரூபன் சாம்ப சிவனனும் பாம்பனி ரூபன் சாம்ப சிவனனும் பாம்பனி ரூபன் மாம்புவியாசனம் அமர்ந்திருந்தோழன்.
ஹரஹர மகாதேவா. சாமியாரே
வந்தா தானே உனக்கு என்ன யாவலு கொல்லி
கும்பலா வந்து பாப்பா சாமி
உங்களை பார்த்த உடனே அவ்வளவு சந்தோஷங்க, சாதாரண விஷயமா?
அடியார்கள்டா.
சாமியாரே சாமியாரே, உங்க பெருமை நான் எப்படி சொல்றேன்?
சொல்லு சாமியார, எப்படி வாயாலே சொல்லு, வேற எப்படி சொல்ல போற?
ஓம் தில்லை நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே, சிதம்பர வாசனே, சிவகாமி நேசனே வா.
ஓம் தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனேவா.
உன் நடனத்தை காணவே அடி வந்த தேவனே, நலம் பெற அருளேவா.
ஓம் தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனேவா. உன் நடனத்தை காணவே நாடி வந்தோம் தேவனே, நலம் பெற அருளேவா.
சுவாமி பிட்டுக்கு மண் சுமந்த ஈசனே, கையில் பிரம்படி பட்ட பரமேசனே,
சுவாமி பிட்டுக்கு மண் சுமந்த நேசனே, கையில் பிரம்படி பட்டம் பரமேசனே.
அங்க கட்டு கட்ட விறகினை கடத்தருவில் விட்டு வந்த கையிலை நாதனேவா.
கையில் கட்டி கட்ட இறகினை கடைத்தெருவில் விட்டு வந்த கையில நாதனேவா.
உன் நடனத்தை காணவே அடி வந்த தேவனே, நலம் பெற அருளேவா.
ஓம் தில்லை நடராஜனே, ஓ தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனேவா. உன் நடனத்தை காணவே நாடி வந்தோம் தேவனே, நலம் பெற அருளேவா, நலம் பெற அருளேவா.
சுவாமி சம்மதையும் பூசி கொண்டு வந்து உன் பரதேசி வேட நான் கண்டு.
இந்த சம்பளையும் பூசிக்கொண்டு வந்து உன் பரதேசி வேடம் தானே கண்டு.
ஐயா சமலையும் பூசிக்கொண்டு வந்து
சுவாமி சம்பசிவ சங்கரா சம்போ சிவ சங்கரா சம்போ மகாதேவா.
ஐயா சம்பசிவ சங்கரா சம்பசிவ சங்கரா சம்போ மகாதேவா.
உன் நடனத்தை காணவே ஆடி வந்த தேவனே நலம் பெற அருளேவா.
ஓம் தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா.
ஐயா சிவகாமி நாதனேவா.
உன் நடனத்தை காணவே நாடி வந்தோம் தேவனே நலம் பெற அருளேவா, உன்ன நலம் பெற அருளேவா.
சங்கரா சங்கரா மீனே.
சங்கரா மீன் போ உனக்கு மீன் குழம்புக்கு ஆசைப்பட்டல கம்மியாட்டி சமகாலமா சபையின் தண்ணிலே வந்திருக்கூடிய சுவாமியானவரை கண்டு இருகரத்தையும் கூப்பி சிரத்தை வணங்கியபடியால் என்ன கலையாத கல்வியும்
ஆய்
ஐயா கல்வியும்
கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடி வராத நட்பும் கன்றாத இளமையும் குன்றாத வலிமையும் கழுபணி இல்லாத உடலும்
தான தன தன தான தன தன தான தன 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 தான தன தன தான தன தன
சலியாத மனமும் பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும்
ஐயா தவறாத சந்தானமும்
சலியாத மனமும் பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத குடையும் துளையாத நிதியமும் கோணாத கொள்ளுமுறைய துன்பம் இல்லாத வாழ்வும்
ஓ துன்பமில்லாத
துளையாத நிதியமும் கோணாத கோலுமுறையா துன்பம் இல்லாத வாழ்வும் துயனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டார். அலையாழி அருதுயிலும் எனது தங்கையே அம்மா அலையாழி அருதுலையும் எனது தங்கையே அதிகடையூரில் வாழ்வேம். அமுதீஸ்வரர் ஒரு பாகம் அகலாத சுகமானி அருள்வாணி அபிராமியம்.
ஓ
சம்போ மகாதேவா.
16 செல்வங்களும் பெற்று நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு காலம் வாழ்க வேண்டும் என்று உமக்கு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறேன்.
ஆஹா
சபையின் கண்ணிலே வந்திருக்கக்கூடிய சுவாமியானவர் யார், எங்கிருந்து வருகிறார் அப்படி என்று உமக்கு தெரிகிறதா?
ஆஹா, ஒண்ணு தெரியலங்க, சில்லா கொள்ளா எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
எலி குத்த போறோம்.
தலை மேல ஏற உக்காந்துக்கிறாங்க.
ஒரே குத்துல 3 எலி.
அது கூட சில்லா கோல் எடுத்து, இது கண்ணுக்கு சில்லா கோல் மாதிரி அது தெரியுது.
புது மாடலு
ஓ,
தலை மேல என்ன வச்சுக்கிறீங்க?
என்ன வச்சுக்கணுங்கிற கண்ணு தெரியாதவன்லாம் ஏன்டா கூத்துக்கு வரீங்க?
ஏதோ வச்சுட்டுக்கிறாங்க.
சபையின் கண்ணிலே வந்திருக்கக்கூடிய சுவாமியானவர் என்னடா?
நான் பார்க்கல, பண்ண கொட்டுவேன். உன்னதான் வேண்டுகிறேன். ஒரே குத்தா.
ஏய் என்னடா
ஏய் மூஞ்ச குழ குழன்னு ஆக்கிறாங்க.
ஏய் ஆடா, ஏய்
என் மூஞ்ச குத்திர போடுறா படே.
ஏய்
பண்ண ஆடா, ஏய்
என்ன ஏய்
நாக்க நாக்க
ஆடா.
ஐயா வணக்கம் சாமி.
என்ன
விளக்கமா
ஆளுக்கு ஒரு ஒரு மூட்டை ரேஷன் அரிசி சாப்பிட்றானோ பழகுது மாதிரி அப்படி
இவங்கெல்லாம் வந்து மூந்து பார்த்துட்டு போறாங்க.
அதுக்குல்ல என்னுடைய அடியார்கள் எல்லாம்
ஆமா.
ஆமா, அடியார்கள்
என்ன, நான் மெலிந்து போயிருந்தாலும் சரி அடியார்கள் நல்ல முறையோடு இருக்க வேண்டும்.
யாரார் யாரங்க?
அப்பரர், என்ன
அப்புறம்
சப்பரர்
சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், அடியார்கள் 4 பேர்கள்.
அடடா பாய்.
இந்த 4 பேர்களும் நல்ல முறையோடு என் அருகிலே இருந்து என்னுடைய ஆசீர்வாதத்தை பெறுமாறு.
ஒரு பையன் உங்களை தொட விட மாட்டோம் நாங்க.
உண்மை, அது உண்மைதான். ஒரே ஆளுக்கு ஒரு ஆள் இருந்தா போறோம் என் பக்கம்.
அவன் பீமஜனங்க.
அப்படி இருந்தமாலும் சரி, சபையின் கண்ணிலே வந்திருக்கக்கூடிய சுவாமியானவர் எங்கிருந்து வருகிறார், எப்படிப்பட்டவர் அப்படி என்று உமக்கு தெரியுமா?
ஆ ஏய், ஆஹா, ஒண்ணும் தெரியல, சின்ன கொள்ளா எடுத்துட்டு வந்துக்கிற.
ஏய், எப்படி என்றால் உலகத்தின் கண்ணிலே 3 தொழில், அதே 3 தொழிலுக்கும் 3 தெய்வம்.
ஆஹா, மூன்று தெய்வம்.
ஆமா, இந்த 3 தெய்வமும் அவர் அவர்களுக்கு ஒரு ஒரு தொழில்.
என்னென்ன தெய்வம்? எங்களுக்கு தெரியும் மூன்று தெய்வம், எனக்கு தெரியாதா?
என்னது
சாராய கடை, கல்லு கடை, ஒயின் ஷாப்பு.
ஐயோ ஐயோ, இது வாயில ஏச்சி ஊத்திட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் உனக்கு.
எனக்கும் தெரியும் மூணு தெய்வம்.
ஒண்ணு நீங்க இப்ப யாரும் சொல்ல தேவையில்ல.
உனக்கு என்னடா மூணு தெய்வம்?
அப்படி 3 தெய்வம் என்றால் அது யார் என்றால் ஆக்கல், அழித்தல், அழித்தல்.
நோண்டி சாமி, நோண்டி சாமி, சொல்லு சாமி. அழித்தல் அழி.
ஆக்கல் என்றால் படைப்பு தொழில்.
மச்சான் நின்னு வா,
இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை படைப்பவன் ஒருவன்.
அவன் இடத்த அடிக்காத.
எப்படி என்றால் கருபிண்டம் பிடிப்பவன், மனித பாண்டத்தை படைப்பவன் யார் தெரியுமா? அயனாகிய பிரம்மதேவன், எனது மருமகன், சத்தியலோகத்து வாசி பிரம்மதேவன்.
பிரம்மதேவன்
பிரம்மதேவன்.
ஒரு ஜீவனை படைத்து விட்டால் மட்டும் போதாது,
ஆஹா.
போதாது.
நடப்பன, ஊர்வன, நகர்வன, நீந்துவன, பரப்பன.
ஆஹா.
இந்த ஜீவனை படைத்து விட்டால் மட்டும் போதாது, அந்த படைத்த ஜீவனுக்கு நல்ல முறையோடு உணவு கொடுக்க வேண்டும்.
ஆஹா.
அப்படிப்பட்ட ஆள் யார் தெரியுமா?
யாருங்க?
தெரியாத உனக்கு?
எங்களுக்கு தெரியாதுங்க.
கார்க்கும் தெய்வம் ஈஸ்வரனே, கார்க்கும் தெய்வம் ஈஸ்வரனே, கருணை கிருபாகரனே, காக்கும் தெய்வ ஈஸ்வரனே, கருணை கிருபகரனே, யாருக்கும் அருள் தருமங்கள அம்பிகையால் நாயகனே, யாருக்கும் அருள் தருமங்கள அம்பிகையால் நாயகனே, காக்கும் தெய்வ ஈஸ்வரனே.
காக்கும் தெய்வம் ஈஸ்வரனே, கருணகிரி வலகனே, காக்கும் தருமங்கல அம்பிகைய நாயகனே, காக்கும் தெய்வம் ஈஸ்வரனே.
கேட்டவரும் அளித்திடும் கங்காதரா, கேட்டவரும் அளித்திடும் கங்காதரா, நான் கெட்டேன் துயர் பட்டேன் வந்தேன் கதியனு கரோகரா, தீர்க்காயுளும் கல்வி ஞானம் நீதரா,
நீத்தரா
ஐயா தீர்க்காயுளும் கல்வி ஞானம் நீதரா, தின சிவ சிவா என்று துதிப்பவர்க்கு செல்வம் தரும் மனோகரா, ஐயா செல்வம் தரும் மனோகரா.
காற்று மலை தன் கடந்து, காற்று மலை தன் கடந்து, கைலாயம் தான் நடந்து, கால்களெல்லாம் நோகும் முன்னு ஊஞ்சல் ஒண்ணு கட்டி வைத்தேன் அம்மாவே அங்காளம்மன் அம்மா.
மானும் மழும் சூளங்கரம் பிடித்தவாம், ஐயா மானும் மழும் சூளங்கரம் பிடித்தவாம், திரு மாதுமைக்கு வளமும் திரு மாலுக்கு நீ கொடுத்தவாம், மாணிக்கற்கு நரிபரியா விடுத்தவாம்,
தவா
மாணிக்கற்கு நரிபரியா விடுத்தவாம், திருமகாலிங்கா மார்க்கண்டேயன் மரணம் தன்னை தடுத்தவாம், அவர் மரணம் தன்னை தடுத்தவாம்.
நாடுபுற நாடுதம்மா, நம்ம மனம் கூடுதம்மா, மனம் அடுதம்மா, ஒன்று விளையாடுதம்மா.
தடுத்தாட்கொண்டார் சுந்தரர் கல்யாணமே, ஐயா தடுத்தாட்கொண்டார் சுந்தரர் கல்யாணமே, திரு சம்பந்தர்க்கும் அப்பரர்க்கும் தான் அளித்த ஞானமே, படித்தால் உந்த தேவை பெற தோணுமே, படித்தால் உந்த தேவை பெற தோணுமே, 63 நாயன்மார்கள் பதம் எனக்கு வேண்டுமே, சுவாமி பதம் எனக்கு வேண்டுமே.
தோணுமே. ஓடக்கரை மண்ணெடுத்து முன்னூறு செய்து வைத்தேன், முறையெல்லாம் சுற்றி வந்தேன், உன் முகத்தை பார்க்க வந்தேன் அம்மாவே அங்காளம்மன் அம்மாவே.
வேலும் விஜயன் வில்லடியும் பட்டவாம், தேனும்பிக்கு என் வில்லாடியும் பட்டவா, குல வேட நெச்சில் உண்டு வாழ விண்ணோர் வாழ விட்டவா, தானவழ்வாழ் முப்புறத்தை சுட்டவா, அந்த தானவழ்வாழ் முப்புறத்தை சுட்டவா, சில தாண்டவனே பாண்டியர்கள் பிரம்படியும் பட்டவா, நீ என் பிரம்படியும் பட்டவா.
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு
நான் பட்டதெல்லாம் போதும் பாவம் தீருமே,
தீருமே.
நான் பட்டதெல்லாம் போதும் பாவம் தீருமே. தினம் பாடு ராமமூர்த்தி கருள் கூடவே கண் பாருமே, தட்டான் என்று சொல்வார் உன்னை யாருமே,
யாருமே.
சுவாமி தட்டான் என்று சொல்வார் உன்னை யாருமே. எல்லா சாமிக்கு மேலான ராமசாமி துதி பாடு.
சுவாமி.
சாமியார
கருவுக்குள் இருக்கின்ற சிசுவுக்கும் கல்லுக்குள் இருக்கின்ற தேரைக்கும் படியளந்து பாதுகாத்து வரக்கூடிய பரம்பொருளாக இருக்கக்கூடிய முக்கந்தாரிய பரமேசன் நான் கொடுக்கக்கூடிய தெய்வம்.
கரைக்கும் ஆஹா ஆஹா.
யார் அதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் தடையின்றி கொடுக்கக்கூடியதால் தட்டாரம் அப்படி என்று இவருக்கு ஒரு பெயர் உண்டு.
எது கேட்டாலும் கொடுத்துருவீங்க.
ஆமா,
இப்போ இந்த நேரம் ஒரு குவார்டர் கொடுங்க.
போட்டுறா ஒண்ணு,
ஆமா,
போட்டுறா ஒண்ணு.
இந்த நேரத்துக்கு ஒரு குவார்டர் வேணும்.
டேய், ஏன்னு சொன்னா அவன் என் பக்கத்திலே இருக்கும், நான் கஞ்சா குடிக்கிறவன் நான்.
ஆ ஆஹா
நீ கஞ்சா குடி, அவரு கூட குடிக்கிட்டோம்.
என்ன இந்த குவாட்டரும் மேலே வந்ததுல இருந்து குவாட்டரும் மேலேயே இருக்கிறான்டா அப்பா.
ஆ ஆ ஆ
அப்படி இருந்த போதிலும் சரி, கொடுக்கக்கூடிய தெய்வம் இவர், எடுக்கக்கூடிய தெய்வம் ஒருவர்.
ஆஹா ஆஹா
உன்னை நல்ல முறையோடு இதை பேசுற மாதிரி இதை பேசுறியா, இந்த மாதிரி நல்லா பேச விட்டு, ஆட விட்டு, பாட விட்டு, நெல்ல ஓட விட்டு உயிரை கொல்லக்கூடிய தெய்வம் ஒருவர்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆஹா ஆஹா
இந்த மண்ணிலே பிறக்கிறோம் என்றால் என்ன, இந்த மண்ணிலே மடிய வேண்டும்.
ஆ ஆமா.
அப்படிப்பட்ட சம்கார மூர்த்தியாக விளங்கக்கூடிய, நடுநாயகனாக விளங்கக்கூடிய, மட்டுமாக இருக்கக்கூடிய பரம்பொருளாக விளங்கக்கூடிய நமோ நாராயணன்.
ஆ ஆ ஆமா.
இந்த மூன்று தெய்வங்கள்
ஆ
அப்படி இன்றைய தினத்தில் எதற்காக வந்திருக்கின்றேன், யாரார என்ன செய்தேன் நான் சொல்ற முடியாது.
ஆ ஆ
இவர் அழகால உண்டவராம் பரமநாதன் பலமாக நீரை உண்டவராம். பானுவத்தி பாலவாதாகி நின்றவரையும் பானுவத்தி பிச்சையுண்டவரையும் பானுவத்தி பிச்சையுண்டவர் காணும் பிரம்படி தானும் பட்டவரையும் காணும் பிரம்படி தானும் பட்டவர் யானும்.
சாமி.
மதுரை எம்பது என்று சொல்லக்கூடிய இடத்திலே ஏரி வேலை செய்யறாங்களா?
ஏய். ஆமா.
இது போன்றது கிடையாது.
ஆ.
தேவர்கள் இருக்கும் பொழுதே ஏரி வேலை வந்தது.
ஆஹா.
வேலைதான் பூரா.
நெளிவு சுழிவு இல்லாத நிக்கிறாங்க அப்படியே.
ஆ.
அச மாட்டான். டாடா ஏசியா ஜம்முன்னு வருது.
உண்மை உண்மை உண்மை, அதான் உண்மை.
ஆ.
இந்த வேலை ஏரி வேலை இப்போ வந்தது கிடையாது.
ஆஹா.
இப்படி ஏதாவது சொல்லி மனசை தேர்த்துக்க வேண்டியதுதான்.
மதுரை ஆண்டு கொண்டு வரக்கூடிய பாண்டியனானவர் என்ன செய்துவிட்டார்? வைகை ஆற்றை தடுக்க வேண்டும், நீர் பாசனத்துக்காக நமக்கு நீர் வேண்டும் அப்படி என்று நினைத்து என்ன செய்து விட்டா, வீட்டுக்கு தண்டோரா போட்டு வீட்டுக்கு ஒரு ஆளு அனதெடுக்க வர வேண்டும் அப்படி என்று தண்டோரா போட்டான்.
ஆ. ஆ. ஆஹா. ஆ. ஆ. ஆஹா. ஆ.
அதே மதுரை என்பதில ஒரு வானுவச்சி என்ற மூதாட்டியானது தினம் தினம் புட்டு சுட்டு விற்கிற பழக்கம்.
ஆ. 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 ஆ.
அந்த புட்டு சுட்டு வித்தாதான் அதுக்கு ஜீவனம், வேற வழி கிடையாது.
ஆ. ஆஹா. ஆ.
அவங்க வீட்டுல வேற யாரும் கிடையாது.
ஆமா.
அந்த ஒரு மூதாட்டி மட்டும்தான் கிழவி.
ஆஹா.
பேரனும் கிடையாது, பேத்தியும் கிடையாது, ஆம்பேனும் கிடையாது, பிள்ளையும் கிடையாது.
ஆஹா.
அது என்ன பண்ணும்?
ஆ.
ஆற்றுக்கு வேலைக்கு போகுமா, இல்லை புட்டு சுட்டு விற்குமா?
ஆஹா. ஆ.
வேலைக்கு போனால் பட்னி, புட்டு சுட்டு வித்தா தான் வயிற்று ஜீவனம் போகும்.
ஆமா. ஆமா.
இது அழுது கொண்டே என்ன பண்ணுது?
ஆ.
அடுப்பத்தை வைக்குது.
ஆஹா.
நான் என்ன நினைத்தேன், இவர்களை சோதிக்க வேண்டும் அப்படி என்று பாண்டியனால் பல பல மக்களுக்கு நல்லதை நடக்க வேண்டும் அப்படி என்று என்ன செய்தேன், 16 வயது சிறுவனாக அங்கு செல்கிறேன்.
ஆ. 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 ஆஹா.
சென்று ஆயா ஆயா ஏன் அடுப்பை துவைக்கும் பொழுது அழற ஆயா அப்படின்னு.
ஆ. ஆ.
வேற பைத்தியக்காரனே, ஏன் கொடுமை நினச்சிக்கணும் ஆடுறோம், நீ எங்கன்னா வந்து எங்கன்னா போயாண்டா அப்படின்னு அது என்ன பேசு.
ஆஹா. ஆமா.
நான் என்ன பண்ணிட்டேன், இல்லை ஐயா சொல்லு ஐயா, ஐயா அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லி என்ன ஆக போகுது அப்படின்னு.
ஆ. ஆ. ஆ.
இல்லை ஐயா நீ சொன்னனா நான் அது உனக்கு ஏது பண்ணுவான் அப்படின்னு சொன்ன உடனே, எப்பா நான் இந்த வீட்டில் இருக்கிறது ஒரே ஒரு கட்டை தான், இந்த கிழ கட்டை.
ஆ. ஆ. ஆஹா. ஆ. ஆ. ஆமா. ஆ.
அதனால பாண்டி என்ன பண்ணிட்டாப்புல, வீட்டுக்கு ஒரு ஆள் அனதெடுக்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டாப்புல, இந்த புட்டை சுட்டு வித்தாதான் எனக்கு வயிறு ஜீவனம், அப்படி இல்லைன்னா கிடையாது.
ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆஹா. ஆ.
இந்த புட்டை சுட்டு விற்கிறதா நான் வேலைக்கு போறதா அப்படின்னு தெரியாத அழுதுகன்னு இருக்கிறேன்டா அப்படின்னு சொன்ன உடனே, ஆயா நான் ஒன்னா வேலைக்கு போறேன், என்ன நான் வேலைக்கு போய் வந்தா எனக்கு என்ன தருவேன்?
ஆ. ஆ. ஆஹா. ஆ. ஆ ஆ என்ன தருவ?
என்ன தருவேன்? இல்ல என்ன தருவ?
ஆ என்ன தருவ?
வேலைக்கு போயிருந்தா கூலி கொடுக்க வேண்டியதாப்பா.
கூலி
ஐயா 50 எடுத்த ஒரு 100 கொடுக்கலாம், 100 எடுத்த ஒரு 150 கொடுக்கலாம், இல்லை கொஞ்சம் சேர்த்து கொடுக்க வேண்டியதுதான்.
ஏத்துனாவோ ஒரு ரூபாவோ?
கொடுக்கலாம்னா இல்லைன்னு சொல்ல.
ஏன்னா அவங்க பாவம் மாளாதவங்க, வயசானவங்க.
அப்பயே 50 100லாம் ஏத்துனா ஒரு ரூபா.
ஏய், இந்த புட்டை வித்து கேள்றா, இந்த புட்டை வித்து இது எவ்வளவு விற்குதோ பாதி உனக்கு கொடுத்துறேன்டா அப்படின்னு.
ஆ ஆ ஆ பாரண்டா,
ஏன்னா அவங்க கிட்ட வேற வழி இல்லை.
ஆயா வழி கிடையாது இல்லவா?
அவ்வளோதான்.
இந்த புட்டை வித்தாதான் உங்களுக்கு சாப்பாடு,
ஆமா,
ஆமா.
இல்லைன்னா இல்லை.
ஆ
அதனால இந்த புட்டை வித்தா தரேன்றாங்க.
என்ன பண்ணிட்டாப்பல?
ஆ சரி, நீ போ, கட்சி போ.
ஆயா ஆயா, நீ புட்டை வித்து எனக்கு காசு கொடுக்க தேவையில்ல, நான் ஒன்று சொல்றேன் அந்த மாதிரி செய்யறியா?
ஆ ஆ ஆஹா ஆ
என்னடா சொல்ல போற அப்படின்னு. இந்த புட்டை வித்து இந்த புட்டு சுடுறே இல்லவா, இப்படி புட்டை சுட்டு ஒரு கிளாஸில் இப்படி அடிச்சு கீழே தட்டினாங்கன்னா அந்த புட்டு அப்படியே நிற்கும் கிளாஸ் மாதிரியே.
ஆ ஆ ஆமா, எலாசு வடிவத்தில்.
எனக்கு அந்த புட்டெல்லாம் தேவையில்ல, இந்த புட்டை சுட்டு வித்துட்டு இந்த விற்கிற புட்டெல்லாம் போக அந்த சிந்துது பாரு, உதிர்ந்த புட்டு இருக்குது பாரு, அது மட்டும் கொடுத்தா போறோம்.
ஆஹா ஆ ஆஹா ஆ
அவங்க என்ன நினைச்சிட்டாங்க அந்த கேள்வியை, அப்போ பூரா புட்டு நம்ம அந்த என்ன கிளாஸில் போட்டு அடிப்புமே இல்லவா, அதில் சிந்துற புட்டைத்தானே அவன் கேட்பான், என்ன ஒரு சேரங்கா விழும் கொடுத்துட்டு போகலாம் அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி தரண்டா அப்படின்ட்டாப்புல.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ எங்க வந்துட போகுது? ஆ ஆ ஆஹா
நான் என்ன பண்ணேன், ஒரு கொடி தட்டு எடுத்துக்கின்னு ஒரு மம்டி கையில் எடுத்துக்கின்னு வேலைக்கு கிளம்பிட்டேன்.
தரண்டா பேராண்டி. ஆ ஆ ஆஹா ஏரி வேலைக்கு. ஆ
அங்கே போனால் வெயில், செம வெயில்.
ஆ கொடை எத்தும் போல
அப்படியே ரெண்டு மற்ற
கொடை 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 பிடிச்சுன்னு உட்காந்து இருப்பாங்க ஏரி வேலையில்.
கொடையா எங்க ஏரி வேலை போகிறோம் இப்போ இருக்கிறாங்க அங்கே அதை மாதிரி.
அதெல்லாம் தேவையில்ல, பாண்டு கவுத்துவாங்க.
என்ன அப்படி பொடி அடி ரெண்டு மம்டி அள்ளி போட்ட முடியல என்னால்.
ஆ ஆ ஆஹா ஆ
என்ன பண்ண, கொடி தட்டு தலைமாட்டில் வச்சுக்கின்னு கவுந்தடிச்சு படுத்துட்டோம்.
ஆ பாராண்டா.
மரத்துங்கிட்ட, வேப்ப மரத்துங்கிட்ட வந்தான், வருகிறான் பாண்டியன், ஓடி வருகிறான்.
ஆ ஆஹா ஆ
ஓடி வருகிற உடனே ஏய், எல்லா வீட்லயும் ஆள் வந்திருக்காங்களா, ஆளை என்னடா அப்படியே என்னைக்குனே வந்தாப்புல.
ஆ ஆ ஆஹா
மந்திரி என்னைக்குனே வரான்.
ஆமா.
ஐயா, இந்த கேள்வி வீட்டுல இருந்து ஒரு பையன் வந்தான், அவனை ஆளை காணோம் அப்படின்னா.
ஆ ஆ ஆஹா அவங்க ஆளை காணோம்.
நான் கொரட்டை அடிச்சுக்கின்னு தூங்குறோம் வேப்ப மரத்துங்கிட்ட.
ஆ
ஒருத்தன் ஓடி வந்து அதோ படுத்துங்கிறான் பாருங்க அந்த பையன் நாங்க அப்படின்னு கையில பிரம்ப எடுத்துன்னு வந்தானா, பிரம்ப வச்சிருந்தானா வந்தான்.
ஆ ஆ ஆ
நான் கவுந்து அடிச்சு பார்த்து நான் முதல்ல சாவுன்னு படாருவான்.
ஆஹா
இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் எல்லாம் துடி துடிச்சு நின்றாங்க.
ஆ ஆ ஆஹா ஆ
அடிச்சான் பாரு, அவனும் துடிச்சிட்டான்.
எப்படிங்க? ஆ ஆ
அந்த அடியானது இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களுக்கு பின்னால முதுகுல அப்படியே பள்ளம் மாதிரி தெரியுது பாரு.
ஆஹா ஆமா ஆமாங்க வாக்கியா.
வாய்க்காதான் என்ன, அதுதான் பாண்டியன் அடித்த அடி.
ஆ ஆஹா.
புறம்பால் அடித்தவனுக்கு மோட்சம்.
ஆ
மறுபடியும் அங்கிருந்து வந்தான்.
ஆ ஆ ஆ
ஆயா என்ன ஆச்சு? மறுபடியும் அழுவுற. நான் வேலைக்கு போய் வந்துட்டேன். ஐயா ஏன் அழுவுற?
ஏன் அழுவுற?
ஒரு புட்டு கூட நிலைய நிற்கிறப்பா, பூரா புட்டு உதிர்ந்து போச்சு, எல்லாத்தையும் எடுத்துன்னு போடா அப்படின்னு.
ஆஹா. பூரா உனக்கு தான் நிச்சு.
என்ன எடுத்துன்னு போடா அப்படின்னு உடனே அந்த மூதாட்டியின் எதிரே சுயம்புலிங்கமாக என் உருவத்தை எடுத்து மூதாட்டிக்கு காட்சி கொடுத்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
மறுபடியும் புறம்பால் அடித்தவனுக்கு மோட்சம், செருப்பால் அடித்தவனுக்கு மோட்சம்.
ஆ ஆ. அட என்னங்க,
ஆமாண்டா,
செருப்பால் அடிக்க
ஆமாண்டா.
நான்லாம் அங்கேயே எடுத்து பொருள் போட்டுப்பேன்.
எங்க
செருப்பால் அடிச்சிருந்தா இடுப்புல வச்சிருப்பேன் பொருள்.
என்ன பொருள் அதுனா என்னடா?
அதான் பிளேடு பிளேடு
பிளேடு தான், பிளேடு வச்சுருந்தா மோட்சம் கொடுப்பாங்க.
நானா இருந்தா அப்படியே நெரிசிக்கிட்டு
செருப்பால் உதைத்தவனுக்கு மோட்சம்.
ஆஹா.
அது யார் என்றால் சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
படியா அவன் கண்ணப்பனாக செய்த அந்த திண்ணப்பன் நடுவனை நானமும் கண்ணப்பனாக செய்தனமும் கண்ணப்பனாக செய்தனே. திண்ணப்பன் என்று சொல்லக்கூடிய வேடுவன் என்னை தினம் நினைத்து சாமி தான்.
ஆ ஆ
ஒரு கல்லியை கொண்டாந்து நடுறோன்னு சொன்னா அது சாமி தான், சாமி தான்.
ஆமா, ஒரு பொட்டு வச்சா சாமி தான்.
ஆமா, ஒரு கல்லை நட்டு இவர் தான் நமக்கு ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் என்னை வணங்கி கொண்டு வருகிறான்.
ஆ ஆ ஆஹா.
வணங்கி கொண்டு வரும் பொழுது எப்படி வணங்குகிறான்?
ஆ எப்படிங்க?
தினமும் காட்டகம் செல்வான்.
ஆ ஆஹா.
காட்டகம் சென்று இருக்கக்கூடிய காய்கனிகளை பறித்து கடித்து ருசி பார்ப்பான்.
ஆ ஆஹா. ஆஹா.
எந்த பழம் நல்லா இருக்குது அப்படி கடித்து ருசி பார்த்த உடனே அந்த நல்லா இருக்கிற பழத்தை கடித்து ருசி பார்த்து அப்படி வைப்பான்.
ஆ ஆ
இது நல்லா இருக்குது, சாமிக்கு இதை தான் படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் இதை போலவே செய்து கொண்டு வருகிறான்.
ஆ ஆ ஆஹா.
ஒரு நாள் தினத்தில் பார்த்தேன், இவனுக்கு எந்த காய்கனியும் கண்ணுக்கு தெரியக்கூடாது அப்படி மறைத்தேன்.
ஆ ஆ ஆஹா.
மறைத்த உடனே தேடி அழறான், இன்னைக்கு என்னடா சாமிக்கு படைக்கிறது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டை பூரா திரும்பின்னு வரான்.
ஆ ஆ ஆ
ஒரு பன்றியானது அவன் கண்ணெதிரே ஓடி வருகிறது.
ஆஹா.
ஆஹா, இவ்வளவு நாளா காய்கனிகளை படைச்ச சாமிக்கு இன்னைக்கு கறி தான் படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு
ஆ ஆ பன்னிக்கறி.
அவசரப்பட்ட புத்தி இருக்குது பாரு உனக்கு. ஒட்டாட்டி ஓக்க ஐயோ ஐயோ என்ன செய்தான்? அம்பராதோணியிலிருந்து அம்பை எடுத்தான், பன்றி மீதில் ஏவினான், பன்றி கீழே விழுந்தது. அதை தூக்கின்னு வந்தான். அவன் வீட்டாண்ட கொண்டாந்து கொட்டாண்ட கொண்டாந்து போட்டு 4 ஓலை மட்டையை போட்டான், கொளுத்தனான். கொளுத்தி அப்படி இப்படிமா பூச்சிக்கு எடுத்து இப்போ என்ன பண்ணிட்டான், ஒரு ஓரமாக வச்சுட்டு போய் உள்ளே போய் கத்தி எடுத்துன்னு வந்தான். அப்படி என்ன பண்ணோம், இந்த தர்பூசணி பத்தை போடுற மாதிரி போட்டான். ஒரு பத்தையை போட்டு எடுத்து கடிச்சு சாப்பிட்டு பார்த்தான். அடாடாடா, உப்பு மிளகா போடாம என்ன சரி இது சாமிக்கு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பத்தையை போட்டு என் அந்த கல்லி அதற்கு வச்சு படைக்கிறான். கண்ணை மூடி ஓம் சிவாய நமகா அப்படின்னா கண்ணை அவன் கண்ணை திறப்பதற்குள்ளாக வலது கண்ணு எனது வலது நேத்திரத்துல ரத்தம் அடிய செய்தான். ஐயோ, கண்ணத்தை நம்ம கண்ணை திறப்பதற்குள்ளாக சாமி கண்ணு பழுதா போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வலது கண்ணை என்ன வலது கண்ணை எடுத்து என் கண்ணிலே பதித்தான். பதித்த உடனே மறுபடியும் ஓம் சிவாய நமகா அப்படின்னு நான் கண்ணை மூடி இடது கண்ணுல ரத்தம் வர செய்தான். என்னடா 2 கண்ணும் பழுதா போச்சு சாமிக்கு, நம்ம கண்ணை இந்த இடது கண்ணை சுவாமிக்கு எடுத்துட்டா அடையாளம் எப்படி தெரியுது, அவர் கண்ணுல எப்படி வைப்பது அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு போட்டிருந்தான காலு.
ஆமா ஆமா,
அவன் என்ன செய்தான், இந்த செருப்பு காலாட தூக்கி என் இடது கண்ணில் அவன் காலை அப்படி வச்சான் அடையாளத்துக்கு வைத்து அவன் கண்ணை பெயர்த்தான்.
அடையாளத்துக்கு.
பெயர்த்த உடனே, ஏ தின்னப்பா நிறுத்து, இன்று முதல் எனக்கு நீ கண் கொடுத்ததினால் என்ன தின்னப்பன் என்ற பெயரை நீக்கி கண்ணப்பன் அப்படி என்ற பெயரை கண்ணப்ப நாயனார் அப்படி என்ற பெயரை வகித்து நாயனார் பதவி அவனை கொண்டு போய் சேர்த்தான்.
கண் கொடுத்ததால்
63 நாயன்மார்களிலே அவன் ஒருவர் நாயன்மார்கள். அப்படி இருந்த போதிலும் சரியே, இன்றைய தினத்தில் ஏன் வந்திருக்கின்றேன், எதற்காக வந்திருக்கின்றேன், பாமர மக்களுக்கு படியளக்க போக வேண்டும். அவரவர்களும் என்ன
அவர்களும்
எதிர்பார்த்த வண்ணமாக இருக்கின்றார், பரம்பொருளாக இருக்கக்கூடிய எப்போ வருவார், நமக்கு படியளப்பார் அப்படி என்று வழிமேல் விழிவைத்து காத்துக் கொண்டிருக்கின்றார்.
எப்போ வருவார்?
படியளக்க போக வேண்டும். அதனால் இன்றைய தினத்தில் என்ன உமையவளை அழைத்து உமையவளிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போகலாம் அப்படி
சொல்லிட்டு போகலாம் என்று ஒரு மனக்கருத்து.
ஐயோ. ஆமா, அப்படி இருந்த போதிலும் சரி, வணங்க வேண்டிய தெய்வத்தை வணங்கி போகலாமா?
ஆ.